நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, நாம ஓடி ஓடி உழைக்கிறது, கஷ்டப்படுறது யாருக்காக? நம்மளுடைய குடும்பத்திற்காக. அப்படிப்பட்ட அந்த குடும்பத்தில் நடக்க வேண்டிய ஒரு நிகழ்வுகள், நடக்க வேண்டிய ஒரு மாற்றங்கள் கரெக்டான ஒரு டயத்துல நடக்கணும். அது நடக்கவா நடக்காதா அப்படின்றத எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். குடும்பம் நல்லபடியா இருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட அந்த குடும்பத்தில் பொங்கலுக்கு முன்பாக, தீபாவளிக்கு பின் நிச்சயம் இந்த கிரகங்கள் மூலமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய குடும்பத்தில் இது நடந்தே தீரும், இந்த மாற்றம் கிடைத்தே தீரும். ஸோ அதை பற்றி தான் விரிவா விளக்கமா இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே மேசராசியில பிறந்த உங்களுக்கு சனிபகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனையும் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவ்வளவுதான், நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, இந்த 2024இல் ஏழரை சனி பிரச்சனை உங்களுக்கு கிடையாது. ராகு கேதுகளுடைய தொந்தரவு உங்களுக்கு கிடையாது. ஆனா அந்த நவம்பர் மாதத்துல ஸோ உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் கடகத்தில் நீசமடைந்திருக்கிறார். ஸோ அந்த நீசம்ன்றது கொஞ்ச நாள் தான். அதுக்கப்புறம் அவர் சிம்ம ராசிக்கு இடம் பெயர்ந்தவர். ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில், அதாவது தீபாவளிக்கு பின்பாக பொங்கலுக்கு முன்பாக இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பெயர்ச்சி, கிரகங்களுடைய வக்ர நிலைப்பாடின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன், அதுவும் குறிப்பிட்டு உங்களுடைய குடும்பஸ்தானத்தில், ஆமாங்க, தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் வீடு. ஸோ மேசராசிக்கு இரண்டாம் வீடு எதுனா அது ரிஷபம். அந்த ரிஷபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் அக்டோபர் 9ல வக்ரம் அடைஞ்சிட்டாரு. ஸோ 2025 பிப்ரவரி மாசம் வரை அவர் வக்ரத்துல இருப்பார். அதாவது தை மாசம் முடியும் வரை அவர் வக்ரத்துல தான் இருப்பாரு. ஸோ தனஸ்தானத்தில், அதுவும் குடும்பஸ்தானத்துல குருவன் வக்ரம் அடைந்திருப்பதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன? இதுல மற்ற கிரகங்களையும் நம்ம பார்க்கணும். ஸோ எல்லா கிரகத்தினுடைய பலனையும் சேர்த்து தான் நம்ம பதிவு பார்க்க போறோம். ஸோ உங்களுடைய மேஷத்திற்கு முதல்ல ஆறாம் வீட்டில் கன்னியில் கேது அமர்ந்திருப்பது. ஸோ கேதுனுடைய பெயர்ச்சி, அதாவது ராகு கேது பெயர்ச்சி பிப்ரவரி மாசம் முன்னாடி நடக்காது. ஸோ கண்டிப்பா தை மாதத்திற்கு முன்பாக அந்த ராகு கேது பெயர்ச்சி இல்லை. அதனால கண்டிப்பா கடன் அப்படின்ற ஒரு விஷயம் மேசராசியில பிறந்த உங்களுக்கு அடைபடும். கடன்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அது குறிப்பிட்டு குடும்ப ரீதியாக வாங்கிய கடன், குடும்ப தேவைக்காக வாங்கிய கடன், குடும்பத்தை மையப்படுத்தி இருக்கக்கூடிய கடன் சுமை குறைய வாய்ப்புண்டு. அதாவது குடும்பத்துக்காக பழைய கடன் வாங்கியிருப்பீங்க இல்லையா, குடும்பத்தினோட ஒரு திருமணமா இருக்கட்டும், சுபகாரியத்திற்காக வாங்கிய கடனாக இருக்கட்டும், அல்லது வீட்டினுடைய கடனாக இருக்கட்டும். ஸோ குடும்ப தேவைக்காக வாங்கியிருப்பீங்க. அல்லது குடும்பத்துல உங்களுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகளோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்காகவோ திருமணத்திற்காகவோ அல்லது அவர்களுக்கு உண்டான தொழில் அல்லது ஏதோ ஒன்று செஞ்சு கொடுக்கறதுக்காக கடன் வாங்கியிருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த பழைய கடன் அடைபட வாய்ப்புண்டு. இன்னொரு பக்கம் வேலை, நிச்சயம் வெளிநாடு சம்பந்தமான வேலை, மருத்துவம் சம்பந்தமான வேலை, கல்வித்துறை சம்பந்தமான வேலை, ஸோ இது சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பில் ஒரு முன்னேற்றம் உறுதியான முறையில் உண்டு. எதிரிகள் பிரச்சனை குறையும். குடும்பத்திற்கு ஒரு பகையாக எதிரியாக யாரா இருந்தா அவர்களுடைய பிரச்சனை படிப்படியாக குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல வார்த்தைகளால், வாக்கு விஷயத்தால் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை, தவறான தகவல், தவறான நபர்கள் தலையீடு, அதனால் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரிவு குழப்பங்கள், ஸோ அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருந்தா அப்படிப்பட்ட அந்த எதிரிகள் துரோகிகள் விலகுவார்கள். ஸோ குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட வாய்ப்பு உண்டு. இதற்கு அடுத்தபடியாக சனி பகவான் உங்களுடைய மேஷத்திற்கு 11ல கும்ப ராசியில் இருக்கக்கூடியவர் வக்ரமா இருந்தாரு. ஆனா நவம்பர் 15 வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. ஸோ அதனால பொங்கலுக்கு முன்பாகவே லாபச்சனியாக உங்களுக்கு இருக்கிறார். கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணவரவை, நீங்கள் எதிர்பார்த்த பணவரவை உங்க கைக்கு வந்தே சேர்த்து வைப்பார் இந்த சனி பகவான். மறைமுகமான வேலை தொழில் மூலமாக அல்லது நிலுவையில் உங்களுக்கு வர வேண்டிய பணமாக இருந்தால் அந்த பங்கு ஷேராக இருந்தால் அது வந்தே தீரும். ஸோ அதை சனிவன் உங்களுக்கு கொடுத்தே தீருவார், எந்த சந்தேகமும் இல்லை. போட்டிகளில் ஏதேனும் ஒரு சொத்துக்காகவோ அல்லது வேறு எந்த சம்பந்தப்பட்ட ஒரு போட்டியாக இருந்தாலும் சரி, அந்த போட்டியில ஜெயிச்சு பண லாபம் நீங்கள் பார்ப்பீர்கள். ஸோ அதுவும் உறுதியான முறையில் இருக்குது. அதே போல வாழ்க்கை துணையின் வழியில் வரவோ வருமானமோ கிடைப்பது உறுதி. ஸோ இன்னொரு பக்கம் ராகு பகவானுடைய மேஷத்திற்கு 12ல இருக்கிறாரு. விரயத்தில் ராகுவன் அமர்ந்திருக்கின்ற பொழுது பொருளாதார செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். அது முக்கியமாக இந்த சொத்து சம்பந்தமான செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். சொத்தை உருவாக்குறது, அதாவது வண்டி வாகனம், கார் வண்டி வாகனம், அல்லது நிலபுலங்கள் சம்பந்தமான சொத்துக்கள், அல்லது வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணி பெருசாக கட்டுறது, மற்றும் பயணங்கள். ஸோ இந்த வெளிநாடு பயணம், வேற ஒரு ஊருக்கு பயணம் பண்றது, ஸோ குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு ஒரு இடத்துக்கு போறது போன்ற விசேஷங்கள் காரியங்கள் நீங்கள் செய்வீங்க. அந்த பயணங்கள் ரீதியாக உங்களுக்கு பலனும் உண்டு, குடும்பத்தில் ஒரு மாற்றங்களும் உங்களுக்கு நிகழும். ஸோ இதுல எல்லாத்தையும் தாண்டி சூரிய பகவான் இப்போ உங்களுடைய மேச ராசிக்கு 7ஆம் இடம் துலாம் ராசியில் இருக்கக்கூடியவர். ஐப்பசி மாசம் ஃபுல்லாக அங்கதான் இருப்பாரு. அடுத்து கார்த்திகை மாதம் அப்படியே பெயர்ச்சி அடைஞ்சு விருச்சிக ராசிக்கு போவார். இந்த விருச்சிக ராசியில் நுழையும் பொழுது எந்த வருடமும் இல்லாதது இந்த வருடம் நிகழும். அது என்னன்னா சனிவனுடைய 10ஆம் பார்வை அந்த விருச்சிகத்திற்கு கிடைக்கும். அந்த விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு கிடைக்கும். உங்களுடைய மேஷத்திற்கு 5ஆம் இடம் சிம்மத்திற்கு அதிபதி தான் அந்த சூரியன். அவர் உங்களுடைய மேஷத்திற்கு 8ஆம் வீட்டுல போய் அமர்ந்திருந்து அதை சனிவான் 10ஆம் பார்வையை பார்க்கிறார். அதனால வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள், அரசாங்க வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும் மறையும். அரசாங்க வழியில் எதிர்பார்த்த நன்மை நடக்கும். தந்தை வழி உறவுகள் மூலம் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும் மறையும். அதே போல உங்களுக்கு முதலாளின்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்களுடைய முதலாளிகள், உங்களோட பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, ஸோ மேனேஜர் அந்த மாதிரி பெரிய பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, அவங்களால உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அவர்களால உங்களுக்கு ஒரு குடைச்சல் இருக்குது, இடர்பாடுகள் இருக்குன்னா அந்த பிரச்சனை ப்ராப்ளமானது குறையும் மறையும். ஸோ சனியோடைய பார்வை ஏற்பட்டு சூரியன் கட்டுப்படுகிறார். மேலும் இதுல முக்கியமா நான் சொல்லக்கூடியது, அந்த சனிவான் உங்களுடைய மேஷத்திற்கு 11ஆம் லாபத்தில் இருக்கிறார். ஸோ அதனால வேலை தொழிலில் லாபம் கிடைப்பது நிச்சயம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதற்கு அடுத்தபடியாக நான் முதல்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி குடும்ப ரீதியான மாற்றங்கள், தனஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில் குருவான் வக்ரம் அடைந்து இருப்பது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. உங்களுடைய மேஷத்திற்கு 9ஆம் வீடான தனுசுக்கும் 12ஆம் வீடான மீனத்திற்கும் அதிபதி அந்த குருவான். 9க்கும் 12க்கும் முறையும் 2ஆம் வீடான குடும்பஸ்தானத்தில் வக்ரம் அடைந்தால் குழந்தைகள் ரீதியான ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு நடக்கும். ஸோ குழந்தைகள் இல்லாத தம்பதியருக்கு திடீர் Kulanthai bakiyam கிடைப்பதற்கும், அதே போல் பிள்ளைகள் வழி ஒரு மாற்றம் ஏற்படும். உங்களுடைய பிள்ளைகள் வெளிநாடு அல்லது வேறு மாநிலங்கள் அல்லது வேறு மாவட்டங்கள் சென்று படிக்கக்கூடிய ஒரு யோகம் பெறுறீங்க. பிள்ளைகள் வழியில ஒரு கௌரவம், பெயர் புகழ் தேடி வரப்போது. பிள்ளைகள் வழியில திடீர் சுபகாரியங்கள் உங்களுக்கு நடக்கும். நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்த ஒரு சுபகாரியம் உங்களுடைய குடும்பத்தில் கண்டிப்பா நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. தவறான நபர்கள் விலகுவார்கள். குழப்பங்கள் தீர்ந்து போய் குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் நிகழும். குடும்ப ரீதியான ஒரு மாற்றம் ஏற்படும். வீடு மாற்றமோ அல்லது வேலையில் லொகேஷன் மாற்றத்துக்கோ வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இது கண்டிப்பா மேசராசியில பிறந்த உங்களுக்கு நடக்கும். அதே போலதான் தனஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில் வாக்கை மையப்படுத்தி நீதித்துறையிலோ அல்லது கல்வித்துறையிலோ இருக்கீங்க, அதாவது வாக்கை மையப்படுத்தி செய்யக்கூடிய வேலைகள். ஸோ டீச்சிங் லைனு, மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி டீச்சிங் லைனு, அதே போல் நீதித்துறை, வக்கீல் போன்ற துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த வழக்குகளிலும் அந்த வேலையிலும் ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அது குடும்பத்தின் ரீதியாக உங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணும், குடும்பத்தின் ரீதியாக இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கல்களை சரி பண்ணும், குடும்பத்தின் ரீதியாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை சமாளிக்கிற அளவுக்கு ஒரு வருமானத்தை உங்களுக்கு ஈட்டி கொடுத்துரும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நன்மையை கொடுக்கிறார் இந்த குருவனுடைய வக்ர நிலைப்பாடுகள். ஸோ இதுல மேசராசியில பிறந்த நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், பொங்கலுக்கு முன்பாக தவறாமல் முருகப்பெருமானுடைய வழிபாடு நீங்க பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல அந்த முருகப்பெருமான் பழனியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை சென்று வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது குறிப்பிட்டு பழனிமலை முருகனுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் அல்லது கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யலாம். ஸோ மேலே இருக்கிறவருக்கு பண்ணாலும் சரி, கீழே இருக்கிறவருக்கு பண்ணாலும் சரி, கண்டிப்பா அந்த பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்கின்ற பொழுது உங்களுடைய பண தேவை பூர்த்தி அடையும், குடும்பத்தில் உள்ள ஒற்றுமைகள் அதிகரிக்கும், குடும்பத்தில் நடக்க வேண்டிய சுபகாரியம் தடையின்றி நடக்கும். ஸோ முடிந்தளவு அந்த ஒரு அபிஷேகம் ஆராதனை பண்ணுங்க. அதே போல பாத யாத்திரை அப்படின்றது குடும்ப உறவுகளோடு சேர்ந்து போறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மேசராசியில பிறந்த உங்களுக்கு எப்பேற்பட்ட எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, Kulanthai bakiyam பெறுவதில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் இவை அனைத்தையும் சரி பண்ணும். ஸோ தவறாம இதை நீங்க பண்ணிக்கோங்க. அதே போல கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு விஷயம் நீங்க செஞ்சு கொடுக்கறது நல்லது, அவர்களுடைய திருமண வாழ்க்கைக்கு பின்பாக. அதே போல சகோதர ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அவங்க பெரியப்பா மகன், சித்தப்பா மகன் கூட இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு ஏதாவது பொருளாதார ரீதியான உதவிகள் நீங்க செய்கின்ற பொழுது ரொம்ப ரொம்ப அது வந்து உங்களுக்கு ஒரு புண்ணியமா போகும், ஒரு நன்மையாக அமையும். சரிங்களா? ஸோ இதை மட்டும் தவறாமல் நீங்க பண்ணுங்க. மேலும் கோயில் குளங்கள் அல்லது குலதெய்வ கோயில்கள்ல ஸோ ஆலமரக்கன்று அல்ல அரச மரக்கன்று தானமாக கொடுத்து அந்த கண்ணை நட்டு வச்சு வளர்க்குறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது உங்களுடைய குடும்ப விருத்திக்கு ரொம்ப ரொம்ப நன்மை செய்யும். இந்த ஒரு பரிகாரத்தை தாராளமாக நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய வந்து மேச ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பிடிச்சிருந்த லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கு மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷனையும் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அருள்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.